உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்து சும்மா அவங்க அப்பா சொல்கிறனால இவர் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம், என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம்னு நினைக்கிறாரு. அவர்னால ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு ஆக்கப்பூர்வமாக அவர் பதிலளிச்சு எதையுமே நீங்கள் பார்த்துட முடியாது. ஒரு இடத்துல கூட அவர் ஆக்கப்பூர்வமாக பதில் சொல்லியிருக்க மாட்டார். ஒன்று முட்டையை தூக்கி காட்டுவார், இல்லைன்னா செங்கலை தூக்கி காட்டுவார். வெள்ளி சனி ஞாயிறுங்கிறது கூட்டம் வரும், பஸ் ஸ்டாண்டுக்கு மக்கள் வருவாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சிட்டிக்குள்ளே இருக்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் வெள்ளி சனி ஞாயிறு கூட்டமாகி சின்ன டிராஃபிக்கில் வெளியில் போகிறான். உன்னால கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டை கொண்டு போக முடியல. ஆம்னி பஸ் ஸ்டாண்டே நீ கட்டாமல் ஆம்னி பஸ்ஸை பூரா அங்கே கொண்டே வச்சுன்னா அவன் எங்கே கொண்டே பஸ்ஸை நிப்பாட்டுவான்? ரோட்டில் நிப்பாட்டுவான். நீ அங்கே ஃபெசிலிட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடு. ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்க சிட்டியில் இருக்கவங்க அங்கே போக போகிறாங்க. உனக்கு இந்த மாதிரி எண்ணம் இல்லை. உனக்கு ரெண்டு எண்ணம். ஒன்று, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை காலி பண்ணிவிட்டு அங்கே ஏதோ ப்ரைவேட்டுக்கிட்ட நீ ஒரு கான்ட்ராக்ட் பிளான் பண்ணிட்ட. நீ என்ன பிளான்னா கோயம்பேடை இடிச்சிட்டு ப்ரைவேட்டுக்கிட்ட ஏதோ ஒரு பிஸ்னஸ் டீல் பண்ணிட்ட, அதை நீ பண்ணணும். அதை டீலை முடிச்சாதான் நீ அந்த இதுக்கான டீலிங் வந்து இவங்க எம்பி எலெக்ஷனுக்கு காசு வாங்கிட்டாங்க. இப்போ அதை தான் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இருக்காங்க. அதனால தான் நீ காலி பண்ண சொல்கிற. காங்கிரஸ் உயிரோட்டமாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு இடத்துலங்க. ஒன்று தமிழ்நாட்டில், அது திமுக பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று கேரளாவில் எதிர்கட்சியான கம்யூனிஸ்ட்டை பிடிச்சி தொங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. இதுதான் காங்கிரஸோட நிலைமை. வேறு எங்கே காங்கிரஸ் ஜெயிச்சிருன்னு சொல்றீங்க? ரேஷன் கடையில் போய் ஒருத்தன் வந்து வேஷ்டி சே சேலை வாங்குறான் அப்படின்னா அவன் எந்த நிலைமையில இருப்பான் பாருங்க. வறுமை கோட்டுக்கு ரொம்ப கீழே உள்ளவன் தான் போய் வாங்க போகிறான். கொஞ்சம் நடுநிலைமையில இருக்க யாரும் போய் கேட்க போகிறதில்ல. அவனுக்கு கொடுக்குற வேஷ்டி சட்டையில் கூட ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ அவமானத்துக்குரிய விஷயம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதியது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக இளைஞர் அணியின் மாநில செயலாளர் திரு வடிவேலு அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் பிரதர்.
கீழம்பாக்கம் பேருந்து நிலையம் திறந்ததிலிருந்தே அது சர்ச்சையாக இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்பட்டதா சொல்லிட்டு அமைச்சர் சேகர் பாபு நேற்று சட்டமன்றத்திலே வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஏதோ சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குது, நாங்கள் விரைவில் சரி செய்வோம் அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. உங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு பக்கம் என்ன சொல்கிறாருனாக்க, அங்கே மக்கள் பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக இருக்குது, நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், விரைவில் சரி செய்யலனா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமைச்சர் ஒன்று சொல்கிறாரு, இந்த பக்கம் வேறு ஒரு மாதிரியாக இருக்குது.
நான் சொன்னால் பிரச்சனைகள் வந்து அவங்களே சொல்கிறாங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை நாங்கள் சரி செஞ்சு தரோம்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் திறக்க வேண்டியதானே. உங்களுக்கே தெரியுது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு, அதை சரி செஞ்சுட்டு அது சரி செஞ்சதுக்கப்புறம் திறக்க வேண்டியதானே. உங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா கலைஞரோட பேரை வைக்கணும், அங்கே கலைஞர் சிலை வைக்கணும், அது மட்டும்தான் நோக்கம். அந்த நோக்கத்துக்காக நீங்கள் உடனடியாக அதை திறந்துட்டீங்க. திறக்கம் வந்து அங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து ஒரு ஒரு பெரிய இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட்லனா மக்களை பாதுகாக்கிறதுக்கு இவ்வளோ மக்கள் கூடுறாங்க அப்படின்னா ஒரு காவல் நிலையம், சின்ன காவல் நிலையம் வைக்கணும். இப்போ பராமரிக்கிறதுக்கு இவ்வளோ பேர் வர்றாங்கன்னா கழிவறையை கரெக்டாக வைக்கணும். அங்கே வர்ற பணிமனையில் தங்குற டிரைவர்கள், அந்த கண்டக்டருக்கெல்லாம் அவங்க அவங்க வந்து தங்குறதுக்கு குளிக்கிறதுக்கான குளியலறையெல்லாம் ஒழுங்காக பண்ணி கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு குளிக்கிற மாதிரி அந்த மாதிரியான இது இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் பேசிக்காக அடிப்படையாக அங்கே செஞ்சு தரக்கூடிய விஷயம். இதை தாண்டி வேறு விஷயங்கள் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதுக்கப்புறம் சரி செஞ்சுக்கலாம். இந்த பேசிக் விஷயத்தை நீங்கள் சரி செய்யலை.
ஓகேங்களா? இன்னொன்று மெயினாக இப்போ கோயம்பேடுங்கிறது சிட்டியில் மெயினில் இருக்குது. இங்கே கோயம்பேடுக்கு மக்கள் போகணும், ஒரு பாமர மக்கள் போகணுன்னா டவுன் பஸ்ஸில் போகலாம். மெட்ரோ ட்ரெயின் கட்டி கொடுத்துருக்கு, பல கோடி செலவு பண்ணி இதுக்காகவே கோயம்பேட்டில் மெட்ரோ ட்ரெயின் கட்டி கொடுத்துருக்கு. இப்போ மெட்ரோ ட்ரெயினில் போய் ஒரு இருபது ரூபா கொடுத்தா மெட்ரோ ட்ரெயினில் போய் நீட்டாக இறங்கிடலாம். புரியுதா உங்களுக்கு பாமர மக்கள்? இப்போ நீங்கள் வந்து அங்கே வந்து இப்போ கிளாம்பாக்கத்தில் அந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டி கொடுத்துருக்கீங்க. கட்டி கொடுத்ததுக்கு என்ன போக்குவரத்து சொல்லுங்கள்? இங்கேருந்து கோயம்பேட்டிலேருந்து தென் மாவட்டங்களுக்கு போகிறதுக்கு எட்நூறுரூவா பஸ்ஸுக்கு டிக்கெட்டு அப்படின்னு வச்சுங்களேன். கவர்மெண்ட் பஸ்ஸில் போனால் நானூற்றம்பது ரூபா டிக்கெட்டு. ஓகேங்களா? இங்கே கோயம்பேட்டில் இருக்க ஒரு மனுஷன் இல்லை பாரிஸில் இருக்க ஒருத்தன் இப்போ கிளாம்பாக்கத்துக்கு போகணும், என்ன ஃபெசிலிட்டி சொல்லுங்கள்? என்ன ஃபெசிலிட்டி நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க? போகணும் அப்படின்னா ஒரு கேப் புக் பண்ணுறான்னு வச்சுங்க, ஊருக்கு போகிறதுக்கே கவர்மெண்ட் பஸ்ஸில் நானூற்றம்பது ரூபா. இங்கேருந்து இப்போ கிளாம்பாக்கத்துக்கு ஒரு கேபில் போனோம்னா ஐநூறுரூவா ஆகும்.
இல்லை, இங்கேருந்து நிறைய பேருந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு சொல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து அவன் போகிறவன் எப்படின்னா பெரிய பெரிய லக்கேஜ் எடுத்து தான் ஊருக்கு போகிறவன் வந்து சும்மா டவுன் பஸ்ஸில் இல்லை, எங்கே குரோம்பேட்டையில் ஏறி பல்லாவரத்தில் இறங்க போகிறது கிடையாது. பாரிஸில் ஏறி கிளாம்பாக்கம் போகணும், நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும். நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போனோம்னா ஊருக்கு போகிறவன் எல்லாருமே லக்கேஜ் ஏற்றிக்கிட்டு போவான். நீங்கள் உங்களுக்கு தெரியும் டவுன் பஸ் எப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னு. போகிற வேகத்திலே இப்போ பஸ்ஸு உடஞ்சி கீழே விழுகிறான். என்ன கவர்மெண்ட் பஸ் எப்படி நீ வச்சு நடத்திக்கிட்டு இருக்க? போகிற வேகத்தில் பஸ்ஸு உடஞ்சி டயருக்குள்ள கீழே விழுகிறான். படிக்கட்டு இல்லாமல் பஸ்ஸில் நின்றுக்கிட்டு போகிறான், படிக்கட்டே இல்லை.
அதுக்கு தான் அமைச்சர் சிவசங்கர் சொல்கிறாரு, கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பேருந்தே வாங்கலை, அதுதான் இந்த பிரச்சனை.
திமுக ஆட்சிக்கு வந்து எத்தனை மாதம் ஆச்சு? ஒரு மாதம் ஆச்சா?
மூன்று மூணு வருஷம்
மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்தில் ஏன் பஸ்ஸுக்கு வாங்கலை? உனக்கு தான் இங்கே மற்ற மற்ற ஊழல் பண்ணுறதுக்கே நேரம் பத்தலையே, நீ ஏன் பஸ்ஸை வாங்கியிருக்க? நீ இந்த மூணு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் மூணு மாதம் ஆறு மாதம்னா நீங்கள் சொல்லலாம், இவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு. நீங்கள் அந்த மாதிரியான சின்ன சின்ன ஃபெசிலிட்டியில் ஏற்படுத்தி கொடுக்கணும். அட்லீஸ்ட் இல்லை ஊரை பார்க்க பக்கத்தில் வந்து பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேருந்து ஒரு ஃபெசிலிட்டி அங்கே ட்ரெயினை நிப்பாட்டி அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டி அந்த ரயில்வே ஸ்டேஷனையும் இந்த பஸ் ஸ்டாண்டையும் இணைக்கிற மாதிரியான ஒரு திட்டம் கூட பண்ணி கொடுத்துருந்தா கூட மக்கள் இங்கேருந்து எலக்ட்ரிக் ட்ரெயினில் ஏறி அங்கே போய் இறங்கியிருப்பாங்க. இல்லைன்னா மெட்ரோ திட்டத்தை இங்கேருந்து கிளாம்பாக்கத்து வரைக்கும் நீங்கள் இது எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த திட்டங்கள் நடந்துக்கிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல. இன்னும் அதுக்கான வரைமுறையே இன்னும் இதாகலை. இவ்வளோ எந்த ஒரு அடிப்படை எதுவுமே இல்லாமல் மக்களை இங்கேருந்து அவதி, எங்கே சிட்டியில் இருக்கிற மக்கள் பூரா அங்கே அவதி. ஐயா நான் என்ன கேட்குறேன்னா, சரி நீ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை ஒரு நல்ல எண்ணத்தில் திறந்துட்ட அப்படின்னா கூட இங்கேருந்து மக்கள் போகிற கஷ்டம்னா கூட நான் என்ன சொல்கிறேன், இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டும் செயல்பட்டுட்டு போகுது, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டும் செயல்பட்டுட்டு போகுது. இப்போ தாம்பரம், பெருங்களத்தூர், வண்டலூர், இந்த பக்கத்து இப்போ பல்லாவரம் இவங்கெல்லாம் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்திக்கிட்டோம். இந்த பக்கத்து சென்னைக்குள்ள இருக்கவங்கெல்லாம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்திக்கிட்டோம். இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு நீ அங்கே ஃபெசிலிட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடு. ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்க சிட்டியில் இருக்கவங்க அங்கே போக போகிறாங்க. உனக்கு இந்த மாதிரி எண்ணம் இல்லை. உனக்கு ரெண்டு எண்ணம். ஒன்று, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை காலி பண்ணிவிட்டு அங்கே ஏதோ ப்ரைவேட்டுக்கிட்ட நீ ஒரு கான்ட்ராக்ட் பிளான் பண்ணிட்ட. முன்னாடி லூலு மால் கட்டுற மாதிரி பிளான் பண்ணாங்க, இல்லை இது பெரிய விஷயமாயிருன்னு சொல்லிட்டு இப்போ வேறு ஏதோ ஒரு ப்ரைவேட்டுக்கிட்ட அவன் கான்ட்ராக்ட் பேசிட்டான். அதனால் அதை ஒன்று கொண்டுட்டு வரணும். ரெண்டாவது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை திறந்துட்டு கலைஞர் பேரை வைக்கணும். இதுதான் நோக்கம். அதனால தான் வேக வேகமாக இங்கே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை காலி பண்ண சொல்லிட்டேன்.
இல்லை, அந்த பிரச்சனை எங்கே தொடங்குதுனாக்கா வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்களில் வந்து அந்த மக்கள் அதிக அளவில் வந்து சொந்த ஊருக்கு பயணிக்கிறாங்க.
பதினோரு மணிக்கு மேலே தான் வந்து அங்கே மக்கள் அதிக அளவு கூடுறாங்க. இது திட்டமிட்டு அரசுக்கு வந்து அவப்பெயரை ஏற்படுத்தும் விதமாக தான் அந்த போராட்டம் வந்து நடைபெற்றிருக்குன்னு சொல்லிட்டு சிவசங்கர் சொல்லியிருக்காரு.
ஏன் இத்தனை இத்தனை வருஷம் இல்லை இத்தனை வருஷமாக வெள்ளி சனி ஞாயிறு வரவே இல்லையா? இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தோடனே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் கட்டணும் பிறகு தான் வெள்ளி சனி ஞாயிறு வந்திருக்கா, புதுசாக பிறந்திருக்கா என்ன? வெள்ளி சனி ஞாயிறுங்கிறது கூட்டம் வரும், பஸ் ஸ்டாண்டுக்கு மக்கள் வருவாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சிட்டிக்குள்ளே இருக்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் வெள்ளி சனி ஞாயிறு கூட்டமாகி சின்ன டிராஃபிக்கில் வெளியில் போகிறான். உன்னால கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டை கொண்டு போக முடியல. ஆம்னி பஸ் ஸ்டாண்டே நீ கட்டாமல் ஆம்னி பஸ்ஸை பூரா அங்கே கொண்டே வச்சுன்னா அவன் எங்கே கொண்டே பஸ்ஸை நிப்பாட்டுவான்? ரோட்டில் நிப்பாட்டுவான். இப்போ கிளாம்பாக்கம் கட்டிட்டு அங்கே டிராஃபிக் ஆகலைன்னு சொல்லுங்கள். அங்கே கூடுவாஞ்சேரி கட்டவங்களுக்கு ஃபுல்லாக டிராஃபிக் தான் ஆகுது. எப்படி டிராஃபிக் இல்லாமல் ஆகுது? நீ வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்கிற, நீ காரணம் என்ன சொல்கிற? வெள்ளி சனி ஞாயிறான கூட்டம் வரும். வெள்ளி சனி ஞாயிறான தான் கூட்டம் வரும். எல்லாம் ஊருக்கு போவான். திங்கக்கிழமை ஊருக்கு போவான்.
திட்டமிட்டு பண்ணுறாங்கன்றத குற்றச்சாட்டு.
திட் என்ன சார் திட்டமிட்டு? என்ன கட்சிக்காரன் அங்கே போய் போராடுறான்? ஊருக்கு போகிற மக்கள் அவன் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து போகிற மக்களை கொண்டு அங்கே உட்கார வச்சு அவன் எட்டு மணி நேரம் வீட்டுக்கு போகிறவனா நாலு மணி நேரம் போராட்டம் பண்ண வச்சு இப்படி போராடி போராடி தான் நாங்கள் ஒவ்வொன்றையும் கேட்கணும் அப்படிங்கிற நிலைமையில தான் நீங்கள் ஆட்சி நடத்துகிறாங்க.
சேகர் பாபு என்ன சொல்கிறாருன்னா, இங்கே கோயம்பேடு பேருந்து நிலையம் வந்தப்ப அங்கே ஆம்னி பேருந்து வரத்துக்கே வந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிருச்சு. அது அதிமுக ஆட்சி காலத்தில். நாங்கள் இப்போ உடனடியாக கீழாம்பாக்கத்துக்கு வந்து ஆம்னி பேருந்தெல்லாம் நாங்கள் வந்து செயல்படுத்தியிருக்கோம், அங்கே ஆம்னி பேருந்து அங்கேருந்து இயக்கப்படுது அப்படின்ற ஒரு இதை சொல்லியிருக்காரு.
பிரதர், நானும் அதை தான் சொல்கிறோம், அரசாங்கமும் மற்ற மக்களும் அதான் சொல்கிறாங்க, எங்கள் தலைவரும் அதான் சொல்கிறாங்க. ஏழு வருஷம் ஆகட்டும், இப்போவும் சொல்ல கிளாம்பாக்கத்தில் ஏழு வருஷம் ஆகட்டும், அது வரைக்கும் கோயம்பேடில் அதான் சார் தே ஏழு வருஷம் ஆகட்டும்.
நேரடியாக வாங்க நானே கூட்டிகிட்டு போகிறேன்ற இது
இங்கே எப்படி கோயம்பேடில் ஏழு வருஷம் ஆச்சு, அதே மாதிரி கிளாம்பாக்கத்துக்கும் ஏழு வருஷம் ஆகட்டுங்க. அது வரைக்கும் கோயம்பேடில் ஆம்னி பஸ் பஸ் ஓட போகுது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் என்ன பிளான்னா கோயம்பேடை இடிச்சிட்டு ப்ரைவேட்டுக்கிட்ட ஏதோ ஒரு பிஸ்னஸ் டீல் பண்ணிட்ட, அதை நீ பண்ணணும். அதை டீலை முடிச்சாதான் நீ அந்த இதுக்கான டீலிங் வந்து இவங்க எம்பி எலெக்ஷனுக்கு காசு வாங்கிட்டாங்க, இப்போ அதை தான் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இருக்காங்க. அதனால தான் நீ காலி பண்ண சொல்கிற. நீ பொறுமையாக ஏழு வருஷம் கழிச்சு நீனும் கட்டு, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. கிளா கோயம்பேடு இன்னும் இடிஞ்சு விழுற நிலைமையில இல்லையே. கோயம்பேடு புது பஸ் ஸ்டாண்டு தான், இருபது வருஷம் தான் ஆகுது எனக்கு தெரிஞ்சுட்டு, அது இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு தாங்கும். நீங்கள் உடனடியாக காலி பண்ணுறதுதான் நான் கேட்குறேன்.
அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு வந்து டெண்டர் கொடுத்துருக்காங்க. அந்த நிறுவனம் வந்து இன்னும் டெண்டரை வந்து டேக் ஓவர் பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்து எழுந்திருக்கு.
அதான் சார், எதுவுமே வந்து ப்ராப்பராக இல்லை சார். இப்போ நான் இப்போவே சொல்கிறேன் சார், ரயில் நிலையம் கட்டி தரதுக்கு ஆறு மாதம் டெண்டர் விட்டுருக்காங்க சார். நீங்கள் அடிச்சுக்குங்க, இன்றைக்கி வந்து பிப்ரவரி பிப்ரவரி ஃபோர்டீனு, இன்னும் ஆறு மாதம் கழிச்சு இவங்க பண்ணிடுறாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் ஆனாலும் அந்த இது முடிச்சு கொடுக்க மாட்டாங்க, பெண்டிங் ஆகும். இவங்க என்னைக்கு எந்த ப்ராஜெக்ட் வந்து இது ரெண்டு வருஷம் முடியும், இந்த ரெண்டு வருஷத்துல இந்த ப்ராஜெக்ட் முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க திட்டமிடல் வந்து போடுவாங்க, முந்நூறு கோடின்னு ஒரு திட்டமிடல் போடுவாங்க, ஆறு மாதத்துல இந்த பணி முடியும்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கமிஷனுக்காக இந்த திட்டம் வந்து முடியலை, இன்னும் ஒரு வருஷம் தள்ளி போகுது, அதனால நூறு கோடி எக்ஸ்ட்ரா ஃபண்டு எக்ஸ்ட்ரா செலவாகுது அப்படின்னு. இதுதானே காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. எந்த பணி எந்த திட்டம் வந்து ஒழுங்காக கான்ட்ராக்ட் போட்டு அந்த கால காலநிலைகளை முடிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்கள். ஒரு இதுவும் முடிச்சதில்லை. அதே தான் நடக்க போகுது. ஆறு மாதம்னு நேற்று சிவசங்கர் சட்டசபையில் சொல்லியிருக்காரு. நீங்கள் எழுதி வச்சுங்க, அடுத்த வருஷம் பிப்ரவரி வந்தால் கூட அந்த அது பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓப்பன் ஆக மாட்டாது.
செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்காரு. இத்தனை நாளாக வந்து இடி தரப்பில் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அவர் அமைச்சர் பதவியில் நீடிச்சிட்டு இருக்காரு, வெளியே வந்து அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்துவார் அப்படின்ற வாதத்தை தான் இத்தனை இத்தனை நாளாக வச்சுட்டு வந்தாங்க. இப்போ தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். விரைவில் அவருக்கான ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதாவது
தேர்தலுக்கு முன்னாடியே அவர் வெளியே வந்துடுவாருன்ற வாதத்தையும்
திமுக தான் எதிர்பார்க்குது. செந்தில் பாலாஜி இருந்தால் கொங்கு மண்டலத்தில் வந்து ஒரு பெரிய லெவலில் காசை கொடுத்து ஒரு பெரிய லெவலில் வெற்றியை பெற்றலாங்கிறது தான் திமுக. அதனால தான் இத்தனை எட்டு மாதமாக வந்து அமைச்சர் பதவி பண்ணாமல் இப்போ ஜாமீன் கிடைக்கணுங்கிறதுக்காக. நீங்கள் என்ன பாருங்க, தலைவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க தம்பியையும் சரண்டர் பண்ணிவிட்டு இப்போ நிபந்தனை ஜாமீன் கேட்பாங்க. ஏன்னா தம்பியும் சரண்டர் பண்ணிட்டேன், என்னோட பதவியையும் வந்து ராஜினாமா பண்ணிட்டேன், அதனால வந்து எனக்கு ஜாமீன் கொடுங்க, நான் வந்து குற்றமற்றவன் நிரூபிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாமீன் கேட்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேட்டு பார்த்தாரு, கொடுக்கல. இப்போ வந்து நான் பதவியும் ராஜினாமா பண்ணிட்டு என் தம்பியும் சரண்டர் பண்ணிட்டேன்னு சொல்லி ஜாமீன் கேட்க தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் நமக்கு நீதித்துறை மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது, மிகப்பெரிய மரியாதை இருக்குது. அதனால நீதிமன்றங்கள் கண்டிப்பாக வந்து இதை வந்து எடுத்து கருத்தில் எடுத்துக்க மாட்டாங்கன்னு நம்ம நம்புகிறோம்.
செந்தில் பாலாஜி வெளியே வரமாட்டாருன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா வந்து நீதித்துறை மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து இப்போ இப்போ தான் வந்து கொஞ்சம் குறி குறிப்பிட்ட நாட்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகள் வந்து பெரிய ஆளுகளையும் வந்து நீதித்துறை தண்டிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி இப்போ பொன்முடி அமைச்சரையும் இழந்திருக்காரு, எம்எல்ஏ பதவியும் இழந்துட்டு உட்காந்துருக்காரு. இப்போ டெல்லியில் வந்து மணிஷ் சிசோடியா அவர் வந்து ஒரு வருஷமாக வந்து அவர் செஞ்ச ஊழலுக்காக வந்து அவர் ஜெயிலில் இருக்கார். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தலையும் இப்போ ஜார்க்கண்ட் முதலமைச்சர் இப்போ வந்து அதிகாரத்தில் பவரில் இருக்கவங்களையும் நீதிமன்றங்கள் தண்டிக்கிறாங்க. பாமர மக்களுக்கு மட்டும்தான் நீதி, அரசியல்வாதிகளுக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நீதித்துறை மேலே ஒரு மக்களுக்கு ஒரு பெரிய மரியாதை வந்திருக்கு, பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த நம்பிக்கை வந்து செந்தில் பாலாஜி இதுலையும் நடைபெறுங்கிறத நான் ஆணித்தரமாக நம்புகிறோம்.
கோயம்புத்தூரில் ஆர்எஸ் பாரதி அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ம் ம்
எம்ஜிஆருக்கு அந்த காலத்தில் எவ்வளோ கூட்டம் கூடிச்சோ இப்போ அதே போல் உதயநிதி அவர்கள் போகிற இடமெல்லாம் மக்கள் வெள்ளத்தில் வந்து அவர் பயணிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு
அதாவது அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அமைச்சரவையை வந்து கண்டினியூ பண்ணணும்னு ஆசை இருக்குது. அதனால் யார் புகழ் பாடினா என்ன
இன்னொன்று, முதலமைச்சர் வந்து மூலவர், இவர் வந்து உற்சவர் அப்படின்ற ஒரு
ம் உச்ச அவங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லை. அப்புறம் என்ன மூலவர் உற்சவர் என்னவராக இருந்தாலும் இருந்திருக்காரு. அதாவது எம்ஜிஆர் எப்படிப்பட்ட அரசியலை செஞ்சார், எவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கில் இருந்தாருன்னு தெரியும். உதயநிதி இன்னைக்கு மாநாடுன்னு போய் உட்காந்து உதயநிதி பேசிக்கிட்டு இருக்கையிலே சேர் எம்டியாக கிடக்கு. ஆனால் எம்ஜிஆர் நடந்து வந்தாலே பல லட்சம் மக்கள் கூடுன காலம் போய் இன்னைக்கு உதயநிதி வந்து மாநாடுல பேசிக்கிட்டு இருக்கையில சேர் எம்டி சேர் கிடக்கு. அப்போ எப்படி நீ உதயநிதியோட கம்பேர் பண்ண முடியும்? எம்ஜிஆர் கிட்டத்தட்ட திரையுலகத்தில் உச்ச புகழ் புகழில் உச்சத்தில் இருந்தவர். அன்னைக்கு அரசியல் வந்து அவரே கிட்டத்தட்ட இருபது வருஷம் அரசியல் அனுபவம் வந்து எல்லா அரசியலில் எல்லா விஷயமும் படிப்படியாக மேலே வந்து வந்தவர். அவர் எடுத்த உடனே ஒரு முதலமைச்சராகவோ இல்லை வந்து இதாகல ஒரு எம்எல்ஏ, அதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு வேலையும் அடிப்படை வேலையெல்லாம் செஞ்சு அவர் வேலை வந்திருக்காரு. ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் வந்து அங்கே தாத்தா எங்கள் அப்பா, அதனால நான் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது? நீங்கள் உதயநிதி ஸ்டாலின்ட்ட ஒரு மைக்கை கொடுத்து ஒரு கேள்வி கேளுங்க, ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டாருன்னா பார்ப்போம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்களை தான் திரும்ப கேட்பார். மைக்கு கேட்கணும் நீங்கள் உங்கள்கிட்ட தான் கேட்பார் தவிர அவருக்கு சுயமாக அவர் எதுவுமே பேச மாட்டார். ரெண்டு நிமிஷம் கூட ஒரு கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியாத அளவில் தான் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார். அவர் பின்னாலாம் மக்கள் செல்வாக்கு ஒன்றும் கிடையாது. அவர்கிட்ட ஒரே இருக்க விஷயம், என் தாத்தா கலைஞர், எங்கள் அப்பா ஸ்டாலின் முதலமைச்சர், அந்த ஒரு பிராண்டில் அவர் ஓட்டிக்கிட்டு இருக்காரு தவிர இம்மி அளவு கூட அவர்கிட்ட வந்து திறமைங்கிற ஒரு அரசியல்வாதிக்கான தகுதியே கிடையாது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முக்கியமாக ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. கூட்டணியை முடிவு செய்கிற அதிகாரம் வந்து அவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு.
என்ன கூட்டணி முடிவு செய்ய போகிறீங்க? திருமாவளவனுக்கு ரெண்டு தனி தொகுதி கொடுப்பீங்க, தனி தொகுதியில் தான் ரெண்டு, சிதம்பரத்தில் ஒன்று, ஸ்ரீ இது இது காஞ்சிபுரத்தில் ஒன்று கொடுக்க போகிறீங்க. இது என்ன கூட்டணி? வைகோவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்க போகிறீங்க.
இல்லை, ஒரு ஒரு ஆளுமை இருக்கிறதுனால தானே கட்சி தலைமை நம்பி அவர்கிட்ட அந்த பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிருக்கு.
ம் ஆளுமை இருக்குங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அவர் மயன். நீங்கள் ஆளுமை இருக்கனால இன்றைக்கி அவர் வந்து அமைச்சராக இருக்காருண்ணா, ஏன் வேறு யாருமே வந்து திமுகவில் வந்து ஆளுமை இல்லாதவங்க கிடையாதா? திருச்சி சிவா கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இருக்கார். ஒழுங்காக பார்லிமெண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக பேசக்கூடிய ஒரே எம்பி நான் பார்த்த வரைக்கும் திருச்சி சிவா தான். ஒரு அவர்கிட்ட ஒரு நேர்மையும் இருக்கும், அவர் ஒரு ஒரு கரெக்டாக ஒரு பேசுகிறதும் இருக்கும். அவருக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்தாங்க? நீங்கள் வந்து திமுக பொறுத்த வரைக்கும் சால்ரா அடிக்கணும், இல்லைன்னா அப்படியே அப்பா தாத்தா எல்லாம் வந்து கட்சியில் இருந்திருக்கணும். அந்த அங்கீகாரமே தவிர திறமைக்கெல்லாம் இங்கே கிடையாது. இது என்ன பிஜேபியா திறமைக்கு பார்த்து அங்கீகாரம் கொடுக்குறதுக்கு? அதெல்லாம் கிடையாது கிடையாது. இவரெல்லாம் வந்து இது உதயநிதி ஸ்டாலின்லாம் வந்து சும்மா அவங்க அப்பா சொல்கிறனால இவர் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம், என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம்னு நினைக்கிறாரு. அவர்னால ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு ஆக்கப்பூர்வமாக அவர் பதிலளிச்சு எதையுமே நீங்கள் பார்த்த முடியாது. ஒரு இடத்துல கூட அவர் ஆக்கப்பூர்வமாக பதில் சொல்லியிருக்க மாட்டார். ஒன்று முட்டையை தூக்கி காட்டுவார், இல்லைன்னா செங்கலை தூக்கி காட்டுவார். புரியுதா உங்களுக்கு? இந்த ப்ராப்பர்ட்டி காமெடி மாதிரி பண்ணிட்டு போக தான் அவர் லாயக்கு தவிர அவரால் ஆக்கப்பூர்வமாக மக்கள்கிட்ட பேச முடியாது. மக் இந்த வர்ற இளைஞர்கள் யாருமே உதயநிதி ஸ்டாலின் பின்னால் நிற்க மாட்டாங்க. திமுகலையும் அதிமுகலையும் இளைஞர்கள்ங்கிற ஒரு இதே கிடையாது. அங்கே இளைஞர்களே கிடையாது. எல்லாம் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க தான். அரசியல் ஆசை, நம்ம பண ஆசை, நாளைக்கு அதிகாரத்தை பிடிக்கணுங்கிறதான் தவிர இளைஞர்கள் விருப்பப்பட்டு உதயநிதி ஸ்டாலின் பின்னாடிலாம் போகிற நேரம் தயாராக இல்லை. இன்றைக்கி இளைஞர்கள் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு லட்சியத்தோடு நிற்கிறாங்கன்னா அண்ணாமலை பின்னாடி தான் நிற்கிறாங்களே தவிர மற்றபடிக்கு இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து அதிமுக பக்கமோ திமுக பக்கமோ நிற்கல. அதான் உண்மை.
இல்லை, உ உதயநிதியா அண்ணாமலை அவர்களாக ஒரு கேள்வி எழுப்பும்போது அண்ணாமலை கூடலாம் உதயநிதியை கம்பேர் பண்ணாதீங்கன்ற ஒரு கேள்வி வந்து
நாங்களும் அதான் சொல்கிறோம், அண்ணாமலை கூடலாம் உதயநிதியை கம்பேர் பண்ணாதீங்க. அவருக்கு இன்றைக்கி நீங்கள் பொருளாதாரத்தை பற்றி கேட்டிங்கன்னா அவர் பதில் சொல்லுவார். இன்றைக்கி சைனாவோட எக்கனாமி, இந்தியாவோட எக்கனாமி பற்றி கேட்டிங்கன்னா அவர் பதில் சொல்லுவார். இன்றைக்கி மோடி வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன திட்டங்கள் கொண்டாந்துருக்காருன்னா தெரியும். இன்றைக்கி ஸ்டாலின் என்ன திட்டம் கொண்டாந்துருக்காருன்னு சொல்லி உதயநிதி கேட்டால் கூட தெரியாது. புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு சொல்லி உதயநிதி கேட்டால் கூட தெரியாது. அவரோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியில் ஒரு ஸ்போர்ட்ஸ் நடக்குது, இதுக்கு வந்து இந்தியாவில் போய் வேறு ஸ்டேட்டில் கலந்துக்கணும்னா கூட அது கூட அவருக்கு தெரியாமல் கோட்டை விட்டுட்டார். அதுக்கப்புறம் இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் தான் அவருக்கே தெரியுது. அந்த நிலைமையில தான் உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்னா ஒன்றே ஒன்று, யாராவது நடிகர்கள் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஹெல்ப் வேணும்னா அதை பண்ணி கொடுப்பார். புரியுதா உங்களுக்கு? சார் எங்களுக்கு இந்த இடத்துல வேணும் சார், இந்த இடத்துல ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னா அது பண்ணி கொடுப்பாரே தவிர என்ன திட்டம் இங்கே நடக்குது, மக்களுக்கு என்ன தேவை, ஒரு நாளாவது இறங்கி நடந்து போனால் தானே, ரோட்டில் நடந்து போனால் தானே தெரியும் என்ன பிரச்சனை அப்படின்னு. போகையிலே ரோட் சைடு காரில் போய் இறங்குற ஏறி இறங்குறவனுக்கு என்ன தெரியும்? பிறந்ததே அவர் வந்து என்ன சொல்லுங்க, மாளிகையில் பிறந்து மாளிகையில் வளர்ந்தவருக்கு என்ன தெரியும் மக்களோட அவஸ்தை? ஆனால் அண்ணாமலைன்னா அப்படி கிடையாது. கடைக்கோடியில் பிறந்தவர் இன்னைக்கு படிச்சுட்டு இன்னைக்கு ஒரு ஐபிஎஸ் ஆகிட்டு திரும்ப வந்து அரசியல் வந்து சமூக சேவை செய்யணும்னு வந்திருக்காப்புல. அவரை சுற்றி இன்னைக்கு வந்து ஏராளமான இளைஞர்கள் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ஒரு இளைஞர்களை கவர்ற மாதிரியான இருக்கணும் தலைவர்கள். உதயநிதி ஸ்டாலின் மாதிரி வந்து போகிற போக்கில் அரசியல் பண்ணிட்டு போகிற ஆள் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அண்ணாமலையனோட உதயநிதி ஸ்டாலின் கம்பேர் பண்ணி நாங்கள் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம்.
பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூறு சீட்டுக்கிட்ட நாங்கள் வெற்றி பெறுவோம், அதற்கான எல்லா தகுதியும் அந்த அளவுக்கு நாங்கள் மக்கள் திட்டங்களை வந்து நிறைவேற்றிருக்கோன்றதெல்லாம் பதிவு பண்ணுறாரு. அந்த அளவுக்கு நானூறு சீட்டுக்கான கான்ஃபிடென்ட் இருக்கா பாஜகவுக்கு?
நானூறு சீட்டுக்கான கான்ஃபிடென்ட்னா நான் வந்து பெரிய லெவலில் பின்னோக்கிலாம் போகலைங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் அவர் பண்ணுற திட்டங்களை மட்டும் பாருங்கள். இப்போ நேற்று வந்து இந்தியாவோட யூபிஐ தெரியும். யூபிஐ இன்னைக்கு வந்து இந்தியாவில் எவ்வளோ பெரிய லெவலில் ஒரு வெற்றி பெற்று தெரியும். அதை வந்து இன்றைக்கி ஸ்ரீலங்காவுக்கும் மொரிசியஸ்லையும் நேற்று வந்து இந்தியாவோட யூபிஐ வந்து அங்கே திறந்து வைக்கிறார்.
அப்போ எவ்வளோ பெரிய ஆக்கப்பூர்வமான விஷயம். நேற்று சவுதி போகிறாப்புல, சவுதியில் அங்கே இருக்க இந்தியர்கள் வந்து கற்று கற்றுன்னு இருக்காங்க. மோடினால பேச முடியல, அவரே சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாப்புல. அந்த அளவுக்கு அங்கே உள்ள நாட்டு மக்கள் வந்து இந்தியாவோட பெருமை, இந்தியானா இன்னைக்கு ஒரு பெருமையாக நடத்துது எங்களை சவுதி அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கத்துறாங்க. அந்த அளவுக்கு அவர் பண்ணுறாரு. நீங்கள் தமிழ்நாட்டில் சரி, இந்தியா பூரா பாரத் அரிசின்னு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. இருபத்தொம்பது ரூபாய்க்கு ஃப்ரீயாக நாங்கள் கொடுக்கலங்க, ஃப்ரீயாக கொடுக்கல. எங்களோட எங்களுக்கு லா அரசாங்கத்துக்கு லாபம் இல்லாமல் நஷ்டமும் இல்லாமல் மக்கள் பயனடையணும்னு சொல்லி இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறாங்க. நல்ல அரிசி. நீங்கள் ரேஷன்லேயே ஃப்ரீ அரிசி இருக்குது. இருபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்குற மிடில் கிளாஸ் வாங்குறதுக்கும் அரிசி கொண்டாந்துருக்காங்க. இந்த மாதிரி திட்டங்கள் எளிய மக்களுக்கு என்னென்ன திட்டங்கள் பண்ண முடியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ரயில்வேல மிகப்பெரிய புரட்சி, வந்தே பாரத் எல்லாம் இந்தியாவில் எல்லா சிட்டியும் பெரிய பெரிய சிட்டியும் இணைச்சிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அஞ்சு வந்தே பாரத் ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ரயில்வேல அவ்வளோ பெரிய புரட்சி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால வந்து பாமர மக்களுக்கு வந்து ஒவ்வொரு திட்டமும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் அவர் தெளிவாக சொல்றாரு, நானூறு சீட்டு ஜெயிப்போம் அப்படிங்கிறத வந்து. இன்னைக்கு வந்து மோடி வந்து அன்னைக்கு எம்ஜிஆர் எப்படி படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு, இன்னைக்கு மோடி வந்து இந்தியாவில் பிரச்சாரம் பண்ணல, அவர் உலக தலைவர் ஆயிட்டாரு. உலகம் பூரா சுற்றிக்கிட்டே இங்கே ஜெயிக்க போறாரு. அதான் நடக்க போகுது. புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணி இது பண்ணணும்லாம் கிடையாது. மக்கள் எல்லாருமே வந்து இளைஞர்கள் எல்லாருமே மோடிக்கு பின்னாடி நிற்கிறாங்க. அவருக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாட்டை நல்வழியில் இப்போ டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்கிறது மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால அவர் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணணும்லாம் கிடையாது. நீங்கள் உலக நாடுகளில் போய் இது பண்ணுங்க பிரதமர் அப்படிங்கிறதான். இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, நான் அடுத்த டைம் ஆட்சிக்கு வந்துட்டா மூணாவது பெரிய பொருளாதார நாடாக ஆக்குவேங்கிறார். சொல்ல சொல்லுங்க இங்கே இருக்க ஸ்டாலினை.
இல்லை, விவசாயிகளே கண்டுக்க மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு விவசாயிகள்லாம் டெல்லியை நோக்கி போராட்டத்தை அறிவிச்சிட்டு இருக்காங்க. காவல்துறையும் அதை ஒடுக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கு. மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அது தோல்வியில தானே முடிஞ்சிருக்கு.
அதாவது எலெக்ஷன் இன்னும் ஒரு மாதம் இருக்குது. அதனால வந்து எதிர்கட்சி வந்து தோற்று போயிடும்னு உங்களுக்கு தெரியும். இந்தியா கூட்டணி ஒன்றும் ஆகலை, எல்லா இடத்துலையும் பிரிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறது? அவங்க ஸ்ட்ரா அவங்க கொஞ்சம் வேற அளவு இந்த ஸ்ட்ராங்காக இருக்க ஸ்டேட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாப், அந்த டெல்லி அந்த இடத்துல இருக்காங்க. அங்கே உள்ள விவசாயிகளை வந்து தூண்டி விட்டுட்டு நம்ம வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, திமுகலாம் இன்னைக்கு இதை பற்றி பேசுகிறாங்கல்ல, திமுக நான் சொல்கிறேன் திமுக ஆதரவு தெரிவிப்பாங்க.
ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க திமுக அந்த போராட்டம்.
ஏன் திமுக ஆதரவு தெரிவிப்பாங்கன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க. அதில் போராட்டம் பண்ண ஏழு பேர் குண்டாசில் தூக்கி அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க வந்து இன்னைக்கு அங்கே விவசாயிகள் நாங்கள் என்ன குண்டாசில் அரெஸ்ட் பண்ணோமா இல்லை சுட்டு தள்ளணுமா? இவ இங்கே பரந்தூரில் விவசாயிகள் வந்து ஒரு வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க, இன்ன வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க ஒரு வருஷமாக. உதய ஸ்டாலின் போய் பார்த்துட்டு வந்தாரா? அவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? எங்கேடா டெல்லியில் நடக்கும், எங்கேடா குஜராத்தில் நடக்கும், எங்கேடா ராஜஸ்தானில் நடக்கும், இதுதான் அவங்களுக்கு வேலை. இங்கே உள்ளூரில் இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இன்ன வரைக்கும் வேங்க வயலில் வந்து க கண்டுபிடிக்கல, அதெல்லாம் பற்றி பேசலை. இன்னைக்கு வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணை வந்து திமுக எம்எல்ஏ வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கொடுமைப்படுத்தி இப்போ அவர் ஜெயிலில் இருக்காங்க. அதை பற்றி எந்த கண்டன அறிக்கையும் விடலை. அதை பற்றிலாம் ஒரு கண்டன அறிக்கை விட்டுருக்கணும்ல. உங்க கட்சிக்காரனாக இருந்தாலும் செஞ்ச தவறுன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கோம்ல. அதை விட்டு டெல்லியில் வந்து விவசாயிகள் போராடுறாங்க. டெல்லியில் காலங்காலமாக எல்லாரும் தான் போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. எந்த எதிர்கட்சினாலும் டெல்லியில் போராடுறது போராடுறது.
நம்ம தமிழக விவசாயிகளும் அங்கே போயிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எலிக்கறி தின்னுட்டு போராட்டம் பண்ணலையா? போராட்டம் பண்ணலையா? நல்லா எடுங்க. பிரதமர் வந்து எந்த ஒரு விஷயத்திலும் பின்வாங்கினதே கிடையாதுங்க இது வரைக்கும் பத்து வருஷத்தில். ஆனால் ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் அவர் பின்வாங்கியிருக்காரு. ஏன்னா விவசாயிகள்ங்கிறதுக்காக தான் அந்த விவசாயிகள் சட்டத்தை வந்து அவர் வந்து நான் திரும்ப பெறேன்னு சொன்னார்.
அந்த நேரத்தில் தேர்தல் வந்தது, அதனால் அவர் பின்வாங்க.
நாங்கள் என்ன பஞ்சாப்ல தேர்தலில் வந்து விவசாயிகள் திரும்ப பெற்றனால நாங்கள் என்ன ஆளுங்கட்சி ஆயிட்டோமாங்க, அங்கே எங்களுக்கு ஜெயிக்க மாட்டோம்னு தெரியும். இருந்தாலும் விவசாயிகள் இருக்க ஒரே காரணத்துக்காக தான் அவர் திரும்ப போட்டார். எந்த இது வரைக்கும் மோடி அவரோட கொள்கையில் எதுலையுமே வந்து பேக் அடிச்சதே கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு செய்கிறார் அப்படின்னா விவசாயிகளுக்காக தான். நீங்கள் சும்மா சும்மா இதே ஒரு காரணத்தை வச்சுட்டு விவசாயிகளை வச்சு பண்ணால் பண்ணிடலாங்கிறதுக்காக வந்து எதிர்கட்சிகள் தூண்டி விட்டு பண்ணாங்க அப்படின்னா அப்போ நாங்களும் எதிர்க்க கேட்க தான் செய்வோம். நீ தமிழ்நாட்டில் இருக்க விவசாயிகளுக்கு என்ன பண்ண? குண்டாசில் தான் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் தான் வச்சிருக்க. மற்றபடிக்கு என்ன பண்ண? பரந்தூரில் ஒரு வருஷமாக போராடுறாங்க. ஏங்க ஸ்டாலின் போய் பார்க்கல, அல்லது உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி பார்க்க வேண்டியதானுங்க? இல்லைன்னா விவசாயத்துறை அமைச்சர் அனுப்பிச்சு என்ன உங்கள் கோரிக்கை, நம்ம இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துனாங்களாங்க? எதுவுமே பண்ணலை. நீ போராட சாகு, எனக்கு என்ன பிரச்சனைன்னு இருக்காங்க. அப்போ இவங்கள இவங்க இவங்க சொல்கிறாங்கிறதுக்காக நீங்கள் கேட்குறீங்க, அதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம்.
இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குற இந்த சமயத்தில் வந்து மத்திய அரசு அந்த போராட்டத்தை வந்து தடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு தீர்வு காண முயற்சித்திருக்காங்களே.
கண்டிப்பாக நேற்று வந்து பேச்சுவார்த்தை ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பியூஷ் கோயல் வந்து பேசினாங்க, பேச்சுவார்த்தைலாம் நடத்துனாங்க. அவங்களோட எண்ணம் வந்து பேச்சுவார்த்தையில் சமாதானம் அடையிறதெல்லாம் அவங்க பேசுறதில்ல. இது வந்து பேச்சுவார்த்தையில் முடியக்கூடாது. நீ என்ன கேட்டாலும் நான் விதாண்டாவாதம் பேசுறதுக்கு ரெடியாக இருக்கேன்னா பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து இது கலவரமாக்கணும், துப்பாக்கி சூடு ஆகணும், அவங்க வந்து ஒரு நாலு பேர் சாகணும். அந்த அதான் அங்கே இருக்க அரசியல்வாதிகளுக்கு எப்படின்னா இங்கே ஒரு நாலு பேர் சாகணும், இதில் வச்சு பரிதாபத்தை கிரியேட் பண்ணி ஓட்டு வாங்கிடணும். அதெல்லாம் எ அவங்க நினைக்கிற எதுவும் துளியும் நடக்க போகிறதில்ல. எந்த கூட்டு இந்த இந்தியா கூட்டணி முதல்ல வந்து கரை சேர்ந்து போகையில் காங்கிரஸ் நாற்பது சீட்டை தாண்டுதான்னு பாருங்கள். நாங்கள் சொல்கிறோம் தாண்டி நானூறு சீட்டை நாங்கள் தாண்டி போயிடுவோம்னு. காங்கிரஸ் நாற்பது சீட்டை தாண்டுதான்னு வேண்டும் பாருங்கள் நீங்கள்.
தமிழகத்தில் திமுக தான் அதிகபட்சமான இடத்துல வெற்றி பெறும்னு சொல்லிட்டு கருத்து.
அது காங்கிரஸ் உயிரோட்டமாக இருக்கிறது ரெண்டே ரெண்டு இடத்துலங்க. ஒன்று தமிழ்நாட்டில், அது திமுக பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று கேரளாவில் எதிர்கட்சியான கம்யூனிஸ்ட்டை பிடிச்சி தொங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. இதுதான் காங்கிரஸோட நிலைமை. வேறு எங்கே காங்கிரஸ் ஜெயிச்சிருன்னு சொல்றீங்க? பீகாரில் ஒன்றும் பண்ண முடியாது, அங்கேருந்து நிதிஷ்குமார் வெளில வந்துட்டார்.
அப்போ தமிழ்நாட்டில் திமுக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு ஒத்துக்குது பாஜக.
திமுக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கிடையாது, திமுகவை இவங்க பிடிச்சி தொங்கிக்கிறாங்க. திமுக கழட்டி விட்டுச்சுன்னா காங்கிரஸ் அப்படி கிடையாது.
ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் தொ- தொங்கிக்கிறாங்க.
அப்போ நீங்கள் வந்து ஏன் பிஜேபி இங்கே இன்னைக்கு இன்னைக்கு நாங்கள் முன்னாடி இருந்தது நோட்டாவுக்கு பின்னாடி இருந்த கட்சின்னு சொன்னோம். இன்னைக்கு எங்கள் தலைவர் இன்னைக்கு சவால் விடுறாரு, நாங்கள் இருபது சதவீத ஓட்டுக்கு மேலே வாங்கிறோம்னு சொல்லி. காங்கிரஸ் தனியாக நின்று இருபது நிமிஷம் இருபது சதவீதம் ஓட்டுக்கு மேலே வாங்க சொல்லுங்களேன். மற்ற கட்சிகள் வந்து பேச சொல்ல வேண்டியதானே. எந்த கட்சியும் தயாராக இல்லை. எங்கள் தலைவர் தெளிவாக சொல்கிறாரு, கூட்டணி வந்து நான் வந்து ஏடிஎம்கே கிட்டேயோ பிஜேபி டிஎம் கிட்டலாம் போய் நிற்கல. நாங்கள் ஒரு காலத்தில் நாங்கள் கூட்டணி கெஞ்சிட்டு இருந்த காலம் போய் எங்ககிட்ட கூட்டணி கெஞ்சுற காலம் வந்துருச்சு. இன்னைக்கு நாங்கள் தனியாக நின்று இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கிறோம்னு சொல்கிறாப்புல. அப்படிங்கிற நாங்கள் அடுத்த சட்டமன்றத்தில் நாங்கள் ஆளுங்கட்சியாக உட்கார போகிறோம். அந்த கணக்கை நோக்கி தான் எங்கள் தலைவர் போகிறாப்புல தவிர எங்களுக்கு இதை பற்றி இல்லை. நாங்கள் இங்கே மோடி பிரதமர் ஆகிறவர் நூறு சதவீதம் உறுதி. எங்களுக்கு மாநிலத்திலையும் ஆட்சி வேணும். அதுதான் நாங்கள் வந்து அதுக்கு மக்களுக்கு என்ன நன்மையை செய்யணும், என்னென்ன போராட்டங்கள் பண்ணணும், அதை பண்ண நாங்கள் தயார்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு ஊழல் இதை வந்து கொண்டு வந்திருக்காரு. எம்ஆர் காந்தி அவர்கள் வந்து அந்த வேட்டி சேலை வாகனத்தில் வந்து ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. டிவிஎஸ்லையும் இது சம்மந்தமாக புகாரும் கொடுத்துருக்கதா வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
இவரெல்லாம் வந்து காந்தின்னு பேர் வச்சிருக்கிறதுக்கே வந்து அசிங்கப்படணும். அன்றைக்கி காந்தி வந்து மகாத்மா காந்தி வந்து இந்த கைத்தறிக்கு வந்து அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த கைத்தறியில் தான் செய்யணும் அப்படின்னு. இன்றைக்கி இருக்க காந்தி, திமுகவில் இருக்க காந்தி வந்து இந்த கைத்தறியிலே எப்படிடா ஊழல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபா வரைக்கும் ஊழல் ஆயிருக்கு. அதாவது ஏழை மக்களுங்க, ரேஷன் கடையில் போய் ஒருத்தன் வந்து வேஷ்டி சே சேலை வாங்குறான் அப்படின்னா அவன் எந்த நிலைமையில இருப்பான் பாருங்க. வறுமை கோட்டுக்கு ரொம்ப கீழே உள்ளவன் தான் போய் வாங்க போகிறான். கொஞ்சம் நடுநிலைமையில இருக்க யாரும் போய் அங்கே கேட்க போகிறதில்ல.
அவனுக்கு கொடுக்குற வேஸ்ட் சட்டையில் கூட ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ அவமானத்துக்குரிய விஷயம். நீ எல்லாத்துலேயும் ஊழல் பண்ணிட்ட, மணல் அள்ளி ஊழல் பண்ணிட்ட, இங்கிட்டு காற்றுல ஊழல் பண்ணிட்ட, எல்லாம் ஊழல் பண்ணிட்ட, இப்போ இருக்கிற அந்த வேஷ்டி சட்டையிலையும் போய் ஊழல் பண்ணுறாரு அப்படின்னா அப்போ மக்கள் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு அமைச்சராக உள்ளே போயிட்டு இருக்காங்க. அடுத்து காந்தி உள்ளே போக போகிறாரு, அவ்வளோதான். அண்ணாமலையனே வந்து ஒரு விஷயம் சொல்கிறாருன்னா ஆதாரபூர்வமாக இருக்காது. அவர் ஆதாரபூர்வமாக இருக்கிறனால மட்டும்தான் அவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லுவாப்புல. கண்டிப்பாக அவர் ஆதாரபூர்வமாக பொன்முடி மேலே சொன்னாப்புல, இப்போ ஆதாரபூர்வமாக செந்தில் பாலாஜி சொன்னாப்புல, அதையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து நான் நான் தெரியும், அடுத்து அனிதா ராதாகிருஷ்ணன், அடுத்து காந்தி, இவங்களாம் வரிசையாக லைனில் இருக்காங்க. அடுத்து கண்டிப்பாக மக்கள் நாங்கள் நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக உள்ளே போவாங்க அவங்களாம்.